கிரகங்களால் நோய்கள் வருமா, பிரச்சனைகள் வருமா என நீ கேட்கலாம். ஜோதிடர்களை கேட்டால் இதை பற்றி தெளிவாக கூறுவார்கள். நோய்கள் மட்டுமல்ல, பிரச்சனைகள் கூட கிரகங்களால் வரும். உனது நடத்தை உட்பட அனைத்தும் அவைகளால் தீர்மானிக்கப்படும். உனக்காக சுருக்கமாக சிலவற்றை கூறுகிறேன். ஒருவரது ஜாதகத்தில் சூரியன் பாதிக்கப்பட்டிருந்தால் அவருக்கு மலச்சிக்கல், அஜீரணம், தூக்கமின்மை, கண் நோய்கள், இரத்த அழுத்தம், இதய நோய்கள், ஆஸ்மா, காய்ச்சல் வரும். சந்திரன் பாதிக்கப்பட்டால் இதய படபடப்புகள், இரத்த அழுத்தம், மனநோய்கள், காசநோய், இரத்த சோகை, சளி, கபம், பாலியல் நோய், இரைப்பை புண், சர்க்கரை நோய், குடல் புண் போன்றவை ஏற்படும். செவ்வாய் பாதித்தால் நீரிழிவு, இரைப்பை மற்றும் குடல் நோய்கள், மன அழுத்தம், தோல் நோய்கள், அம்மை, நரம்பு தளர்ச்சி, மூலம், விபத்துகள், ஆயுதங்களால் பாதிக்கப்படுதல் போன்றவை ஏற்படும். புதன் பாதிப்பு இருந்தால் இதய நோய்கள், புற்றுநோய், தோல் நோய், நரம்பு தளர்ச்சி, வயிற்றில் புண் போன்றவை ஏற்படும். குரு கிரக பாதிப்பு இருந்தால் தொண்டை சார்ந்த நோய்கள், தைராய்டு, அம்மை, முடக்குவாதம், காமாலை, நரம்பு நோய்கள், சர்க்கரை மற்றும் பக்கவாதம் போன்றவை வரும். சுக்கிரன் பாதித்தால் கண், காது, மூக்கு நோய்கள், நுரையீரல் நோய், இருமல், குடலில் புண்கள், இதய நோய், இரத்த அழுத்தம் மற்றும் பாலியல் நோய்கள் தோறும். சனி பாதிப்பு இருந்தால் மனநோய், கை கால் வலிப்பு, மூளை பாதிப்பு, தோல் நோய், நாட்பட்ட வியாதி, சிறுநீரக பாதிப்பு, பித்தம், குடல் நோய், விபத்து ஆகியவை வரும். ராகு தோஷத்தால் அசிடிட்டி, அஜீரணம், வயிற்றுக்கோளாறு, தூக்கமின்மை, மூளை சார்ந்த பாதிப்பு, தோல் நோய் போன்ற பிரச்சனைகள் வரும். கேது பாதித்தால் புற்றுநோய், வாதம், தோல் சார்ந்த நோய், நரம்பு தளர்ச்சி மற்றும் கொள்ளை நோய், சிறுநீரக பாதிப்பு வரும். இந்த நோய்கள் வருவதற்கு ஏற்றாற் போன்ற செயல்களை செய்ய மனிதர்களை கிரகங்கள் தூண்டும். மலச்சிக்கல் வருகிறது என்றால் அதிக நேரம் சாப்பிடாமல் இருப்பது, தண்ணீர் அருந்தாதது, வேலை தவறி மல ஜலம் கழிப்பது போன்ற செயல்களில் ஈடுபடுவார்கள். ராகு, கேது, சனி ஆகிய கிரகங்கள் ஒன்று சேர்ந்தால் அவர்கள் அதிக அசைவ பிரியராக இருப்பார்கள் என்று ஜோதிடம் கூறுகிறது. அதிக காரம் சாப்பிடுவது, மசாலா உண்பது, மது அருந்துவது என்றெல்லாம் நடந்து கொள்வார்கள். இவ்வாறே நோய்கள் வர காரணமான செயல்களில் ஈடுபடுவார்கள். இவ்வாறே ஒவ்வொரு தொழிலுக்கும் அது வளரவோ வீழவோ காரணமாக ஒரு கிரகம் நிச்சயம் இருக்கும். அவற்றின் ஆதிக்கத்தின்படிதான் வாழ்வு நகரும்.
இவ்வாறு இருக்க நீங்கள் போய் எதையும் மாற்றி அமைத்து விட முடியாது. எனவே பிறரது விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது நல்லது. அவர்கள்தான் என்னை அடிக்கடி நிந்தனை செய்கிறார்கள், வசைமாறி பொழிகிறார்கள் என நீ சொல்லி பதிலுக்கு செய்வதாக நியாயத்தை கற்பிப்பாய். இதுவும் தவறுதான். ஏற்கனவே அதர்ம செயல்களில் ஈடுபடும் குணம் உள்ளவர் உனது நியாயத்திற்கு தங்கள் காதுகளை கொடுக்க மாட்டார்கள். ஏதேனும் ஒரு பிரச்சனையை கொண்டு வருவார்கள். இதை தவிர்க்க பிரச்சனையை சகித்து கொண்டு பொறுமை காக்க வேண்டும். உங்களை நிந்தனை செய்வோர் உம்முடைய பாவங்களை தங்கள் நாக்கால் நக்கி கழுவி சுத்தம் செய்கிறார்கள் என்று கூறியுள்ளேன். அவர்கள் மூலம் உங்கள் பாவங்கள் கழுவப்பட கடவுள் வழி செய்திருக்கிறான் என்று இருந்து விடுங்கள். பிரச்சனை செய்வோர் நாளடைவில் காணாமல் போய்விடுவார்கள். இவர் மூலமாக கடவுள் என்னை நிந்திக்க வைத்து சோதிக்கிறார். எதுவரை சோதனைகள் தொடருமோ அதுவரை பொறுத்திருப்பேன் என சொல்லிக் கொள்ளுங்கள். உங்கள் மனமானது அடக்கமாகவும் அமைதியாகவும் மாறும். அந்த கடவுளும் உங்களுக்கு நெருக்கமாகி விடுவார். சிலரை பார்த்தால் பிடிக்காது, சிலர் பேச நேர்ந்தால் பிடிக்காது, சிலரது செயல்கள் ஒருபோதும் பிடிக்காது. இதனால் அவர்கள் மீது வெறுப்புணர்வு தோன்றி அது பகைமையாகவும் மாறக்கூடும். இதனால் புறம் கூறுதல், உட்பகை, பின்னாலிருந்து கெடுதல் செய்தல் என பிரச்சனைகள் வளர ஆரம்பிக்கும். அமைதியாக இருந்தால் அது காணாமல் போகும். சில நேரம் இவரால் தான் இப்படி ஆனேன், இவர்தான் என்னை கெடுத்தார் என கூறுவது உண்டு. இவ்வாறான பழி கூறுவது வேண்டாத பிரச்சனைகள் உண்டாக்கும். யாரும் யாரையும் கெடுக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. இவை பூர்வ வினையால் உருவாக்கப்படுபவை. நீங்கள் நன்றாக வாழ வேண்டும் என்று இருந்தால் உலகமே ஒன்றாக வந்து தடுத்தாலும் உங்கள் வளர்ச்சியை அது ஒருபோதும் தடுக்க முடியாது. எவ்வளவோ சொல்லி பார்த்துவிட்டேன், இன்னும் அவர்கள் மாறவே இல்லை என்று நீ அலுத்து கொள்ளும் போக்குடன் இருப்பாய். யாரும் யாரையும் மாற்ற முடியாது. உனது பேச்சை கேட்டு மாறுவது போல நடிப்பாரே தவிர மாறிவிட மாட்டார்கள். மற்றவர்களை மாற்ற விரும்பாமல் முதலில் நீ மாறிக்கொள். இவ்வாறு செய்து வந்தால் இதுவரை நேரெதிராக நடந்தவையெல்லாம் சாதகமாவை அனுபவத்தில் பார்ப்பாய். அடுத்தவர் மீது குறை சொல்லாமல் அன்பு செலுத்து, அவர்களை வயப்படுத்து. பிறரை குறை சொல்லி பகைமையை வளர்ப்பதற்கு பதிலாக அரவணைத்து பிரச்சனையை தீர்த்து விடலாம். தவிர அடுத்தவர் தயவின்றி நம்மால் வாழ முடியாது. அடுத்தவரே நமக்கு ஆதாரம் என்று கற்றுத்தருகிறேன். நம்மை நாமே படைத்துக்கொள்ள நாம் கடவுள் அல்ல. பிறர்தான் நம்மை படைத்து வளர்த்து காத்தார்கள். நமக்கு உடை உடுத்தி அழகு பார்த்ததும், செலவுக்கு பணம் தந்ததும், நம்மை சிரிக்கவும் அழவும் வைத்து வேடிக்கை பார்த்ததும் பிறர்தானே. நமக்கு ஆறுதல் கூறுவதும் குணப்படுத்தி சேவை செய்வதும் நமது தேவைகளை பூர்த்தி செய்வதும் பிறர்தானே தவிர சுயமாக எதையும் நாம் செய்து கொள்வதில்லை. இவ்வளவு ஏன், நாம் இறந்தாலும் பிறர்தான் நம்மை புதைத்து விட்டு போகிறார்கள். அவ்வாறு இருக்க நாம் எப்போதும் அடுத்தவரை காயப்படுத்தாமல் அவர்கள் மீது அன்பு செலுத்தவும் அவர்களை தன்வயப்படுத்தவும் முயற்சிக்க வேண்டும். அடுத்தவர் தயவு அவசியம் என்பதால் தான் நாம் இல்லங்களிலும் ஊர்களிலும் விழாக்கள் நடத்துகிறோம், கூட்டம் போடுகிறோம், சுப அசப நிகழ்வுகளில் ஒன்று கூடுகிறோம்.
இவ்வாறாக பிறர் தொடர்பை நம்மை அறியாமல் அவசியம் என நம்புகிறோம். எனவே அடுத்தவரை நேசிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் உறுதியாக இருப்போம். ஒரு குட்டி கதை கூறுகிறேன். வீட்டில் கணவனுக்கும் மனைவிக்கும் ஓயாத சண்டை சச்சரவு. கணவனை வழிக்கு கொண்டு வர முடியாமல் தவித்த மனைவிக்கு ஒருவர் ஒரு உபாயம் கூறினார். இப்படிப்பட்ட பிரச்சனைகளை சுலபத்தில் தீர்த்து கணவரை கைக்குள் போட்டுக்கொள்ளும் வசியத்தை செய்து வரும் மகான் பெயரை கூறி அவரை போய் பார் என்பது அந்த உபாயம். மனைவியும் மகானிடம் போய் தன்னுடைய நிலையை எடுத்து கூறினாள். சற்று நேரம் கண்களை மூடி அமர்ந்திருந்த மகான், அம்மா, இந்த பிரச்சனையை சுலபமாக தீர்க்க ஒரு வழி இருக்கிறது, ஆனால் அதை செயல்படுத்துவது சிரமம் என்றார். எதுவானாலும் நான் செய்கிறேன் என்ற அந்த பெண்ணிடம், அதற்கு கரடியின் கால் நகம் வேண்டும், நீ போய் அதை எடுத்து வந்து கொடுத்தால் நான் தாயத்து செய்து தருகிறேன், அதை கணவன் உடலில் கட்டிவிட்டால் அவன் வசியமாகி விடுவான் என்றார். சரி என ஒப்புக்கொண்டு நேராக காற்றுக்கு சென்று அங்கே ஒரு கரடியை தேடி பிடித்து அதனிடம் அன்பாக நடந்து தன் வழிக்கு கொண்டு வர அயராமல் பாடுபட்டாள். அவளது இந்த சேவை மற்றும் அன்பை பார்த்த கரடி, அம்மா, உனக்கு என்ன வேண்டும் என கேள், தருகிறேன் என்றது. உன்னுடைய கால் கட்டை விரல் நகத்தை கொடுத்தால் போதும் என்றாள். கரடி மகிழ்ச்சியுடன் நகத்தை கொடுத்தது. அதை மகானிடம் எடுத்து வந்து கொடுத்த அவள், ஐயா, நீங்கள் கேட்டது போல கரடி நகத்தோடு வந்திருக்கிறேன் என்றாள். அப்படியா, இது எப்படி உனக்கு கிடைத்தது என கேட்டார். அந்த கரடியிடம் அன்பாக பழகி அதை பராமரித்து அதன் நன்மதிப்பை பெற்றேன், அதற்காக பரிசாக இதை கொடுத்தது என கூறினாள் அவள். உனக்கு சம்பந்தமில்லாத கரடியிடம் நீ அன்பாக பழகி பராமரித்து எவ்வளவு பெரிய விஷயத்தை சாதித்திருக்கிறாய். இவ்வாறே உன் கணவனிடம் அன்பாக நடந்து கொண்டால் அவனும் உன் வசமாகி விடுவான். இதையே நீ செய் என கூறி அனுப்பினார். யாரும் யாருக்கும் எதிரியாக இருப்பதில்லை. ஒருவரை ஒருவர் அறியாதவர்களாக இருக்கும்போது புரியாமல் நடந்து கொள்வார்கள். பழகி அவர்களை தன்வயப்படுத்தி கொண்டால் அவர்கள் போன்ற நண்பர்களை, உறவுகளை வேறு எங்கும் நம்மால் காண முடியாது. எனவே நல்லதே நினை, நல்லதே செய், நல்லதே நடக்கட்டும். ஓம் சாய்ராம்.